ஆண்டவராகிய yesu christ வின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளின் தியானத்திற்கு ஆதாரமாக நான் தெரிந்து கொண்ட வேத பகுதி ஏசாயாவின் புத்தகம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம். இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்று சொல்லி இந்த வேத வசனத்தில் நாம் பார்க்க முடிகின்றது. சில மாதங்களுக்கு முன்பாக இப்படிப்பட்டதான ஒரு வாக்கியத்தை ஒரு நாளிதழில் நான் கண்டேன். மனிதன் தொழுது கொள்ளும் பிராணி என்று சொல்லி, அதாவது உயிரினங்கள் அனைத்திலுமே மனிதன் ஒருவன் மாத்திரமே இறைவனை தொழுது கொள்ளக்கூடியவன் என்று சொல்லி அதில் எழுதப்பட்டிருந்தது. நாம் இப்படியாக சிறுவயதிலிருந்து கேள்விப்பட்டிருப்போம், அதிகாலையிலே காக்கைகள் கரைவது கர்த்தரை துதிப்பதற்காகத்தான் என்று சொல்லி. பறவைகள் எழுப்பும் எந்த ஒரு குரல் ஒலியும், குறிப்பாக அதிகாலை வேளையில் அவைகள் சொல்லக்கூடிய எந்த மொழியும் அது படைத்தவனை பரமனை போற்றக்கூடியது என்று சொல்லி நாம் கேட்டிருக்கிறோம். ஆனால் இந்த நாளில் ஆறறிவுக்கும் குறைவான இந்த விலங்குகளை குறித்தோ பறவைகளை குறித்தோ அவர்களுடைய துதியை குறித்தோ நான் பேச வரவில்லை. மனு குலத்தை குறித்து, மனுக்குலத்தின் தொழுகையை குறித்து உங்களோடு கூட நான் பேச வந்துள்ளேன். எனவே இந்த நேரத்தில் தொழுகைக்கான மூன்று குறிப்புகளை உங்கள் முன்பாக வைக்கிறேன். முதலாவதாக, மனிதனுக்கு யாரை தொழுது கொள்கிறோம் என்கிற புரிதல் இருக்க வேண்டும். இதை பார்க்கும் பொழுது நமக்கு எல்லாருக்கும் தெரியும், நம்ம நிலத்தில் நடப்போம் என்று சொன்னால் இந்த நிலத்தை சிலர் வந்து தெய்வமாக கருதுகிறார்கள், சிலர் காற்றை தெய்வமாக, சிலர் கடலை தெய்வமாக, இந்த உலகுக்கு வெளிச்சம் கொடுக்கக்கூடிய சூரியனை தெய்வமாக, விவசாய நிலங்களை தெய்வமாக, இந்த விவசாய நிலங்களுக்கு உதவி செய்யக்கூடிய மழையை தெய்வமாக வந்து இன்றைக்கு வணங்குவதை நாம் காணுகிறோம். அநேகர் தங்களுடைய தொழில் கருவிகளை, தங்களுடைய தொழிலை தெய்வமாக கருதுகிறார்கள். இன்னும் சொல்ல போனால் சிலர் தங்களுடைய பெற்றோரை தெய்வமாக கருதுகிறார்கள். ஒரு பெரிய தொழில் நிறுவனங்களுக்கு செல்வோம் என்று சொன்னால் அங்கே தங்களுடைய பெற்றோருடைய புகைப்படத்தை வந்து அவர்கள் மாட்டி வைத்து அவர்களை வந்து ஆராதிப்பதை காணுகிறோம். நாம் அவர்களிடத்தில் கேட்போம் என்று சொன்னால் அவர்கள் சொல்வார்கள், இன்றைக்கு நான் இந்த நல்ல நிலையில் இருப்பதற்கு காரணம், நாங்கள் நன்றாய் வாழுவதற்கு காரணம் இந்த தெய்வங்கள் தான். எனவே நாங்கள் பெரிதாய் வேறு எந்த தெய்வங்களையும் வழிபடுவதில்லை, எங்களுடைய பெற்றோரே எங்களுக்கு தெய்வங்கள், எங்களுடைய முற்பிதாக்களே எங்களுடைய தெய்வங்கள் என்று சொல்வதை நாம் கேட்டிருக்கிறோம். சில ஆண்டுகளுக்கு முன்பாக கார்கோட்டி என்கிற ஒரு மிஷினரி பணித்தளத்திற்கு நான் சென்ற பொழுது ஒரு குறிப்பிட்ட இடத்தில் வந்து புலியினுடைய சிலையை வைத்து மக்கள் வழிபட்டு கொண்டிருந்தார்கள். எனவே அந்த உள்ளூர் மிஷினரிடம் நான் கேட்ட பொழுது அவர் இவ்வாறாக கூறினார், இந்த பகுதி ஒரு அடர்ந்த காட்டுப்பகுதி, மனிதர்கள் சில வேளைகள் கடந்து செல்வார்கள், ஆனால் புலியினுடைய நடமாட்டம் அதிகமாக காணப்படும். எனவே மனிதர்களை அது புலி துன்புறுத்தக்கூடாது என்று சொல்லி இங்குள்ள மக்கள் அந்த புலிக்காக ஒரு சிலையை உருவாக்கி வழிபடுகிறார்கள் என்று சொன்னார்கள். உடனே நான் கேட்டேன், பாசத்தோடு இந்த புலியை வழிபடுகிறார்கள் என்று சொல்லி. அதற்கு அவர் கொடுத்த மறுமொழி மிகவும் ஒரு ஆச்சரியமானது. பாசத்தோடு அல்ல, பயத்தோடு கூட வழிபடுகிறார்னு சொல்லி இன்றைக்கு கூட இந்த tholugai குறித்து நான் உங்களோடு கூட பேசும் பொழுது நீங்கள் யாரை தொழுது கொள்கிறீர்கள் என்பதின் ஒரு அடிப்படை கேள்வி என்னவென்று சொன்னால், அந்த தொழுது கொள்கிற அதுவாக இருக்கட்டும் அல்லது அவராக இருக்கட்டும், அவரை பாசத்தோடு தொழுது கொள்கிறீர்களா அல்லது பயத்தோடு தொழுது கொள்கிறீர்களா என்கிற கேள்வியோடு கூட உங்கள் முன்பாக நின்று கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு மனுக்குலம் யாரோ ஒருவரை எதையோ ஒன்றை தொழுது கொண்டே இருக்கின்றது. ஆனால் என்னை கேட்கிற அருமையான சகோதரனே சகோதரியே, இந்த நேரத்தில் உங்கள் முன்பாக நான் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, நீங்கள் யாரை தொழுது கொள்கிறீர்கள், யாரை ஆராதிக்கிறீர்கள், யாரை போற்றுகிறீர்கள், யாரை வணங்குகிறீர்கள் என்கிற புரிதல் உங்களுக்கு உள்ளதா என்று சொல்லிதான் நாம் யாரை தொழுதுகிறோம் என்கிற புரிதல் நமக்கு வேண்டும். இப்படியாக ஒரு வாக்கியத்தை நாம் அநேகர் கேள்விப்பட்டிருப்போம். படைத்தான் படைப்பை மனுவுக்காக, மனுவை படைத்தான் தன்னை வணங்க என்று சொல்லி. இறைவன் ஒருவன் இருக்கிறான், அவன் படைப்புகள் அனைத்தையும் படைத்தான். ஆனால் இந்த படைப்பை எல்லாம் யாருக்காக படைத்தான்? மனு குலத்திற்காக படைத்தான். கடைசியாக இந்த மனு குலத்தை எதற்காக படைத்தான் என்று சொன்னால் தன்னை வணங்குவதற்காக என்று சொல்லி இந்த இரண்டு வாக்கியங்களிலே மொத்த பொருளும் அடங்கிவிட்டது. இறைவன் இந்த மனுக்குலத்தை படைத்தான், ஆனால் யாருக்காக படைத்தான்? தன்னை வணங்குவதற்காக என்று சொல்லி. உடனே நாம் எல்லோருக்கும் ஒரு கேள்வி வரும், அப்படி என்றால் என்னை படைத்தது, இந்த உலகத்தை படைத்தது யார் என்று சொன்னால் அதற்கு பதிலுண்டு. இந்த வேதாகமத்தில் அதற்கான பதிலை நாம் காணலாம். ஆதியாகமம் முதலாவது அதிகாரம் முதல் வசனத்திலே அதற்கான பதிலை நாம் காண முடியும். ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார் என்று சொல்லி. ஆதியிலே தேவன் அப்படி என்று சொன்னால் இந்த உலகம் உருவாவதற்கு முன்பதாகவே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். இந்த ஒரே வசனத்தில் நாம் எல்லோருக்குமான விடை கிடைத்து விட்டது. தேவன் ஒருவர் இருக்கிறார், அவரே இந்த உலகத்தை உண்டாக்கினார்னு சொல்லி. இந்த உலகம் சொல்லும்போது உலகமும் பூமியும் அது நிறைவும் எல்லாவற்றையும் உருவாக்கினவர் ஆண்டவர் என்று சொல்லி. இந்த ஆண்டவரே நம்முடைய tholugaikku, நம்முடைய ஸ்தோத்திரங்களுக்கு அவர் பாத்திரமானவர். அவரே அந்த தொழுகையும் ஸ்தோத்திரங்களை ஏற்றுக்கொள்வதற்கு தகுதி உடையவர் சொல்லி நம்மால் அறிய முடிகிறது. காரணம், நாம் ஆராதிக்கிற ஆண்டவர், நான் இப்பொழுது சொன்ன அந்த தேவன் அவர் சாதாரணமான ஒரு தேவன் அல்ல. அவர் துதிகளின் மத்தியில் வாசம் பண்ணுகிறவர், அவர் துதிகளின் மத்தியில் உலாவுகிற தேவன். இருபத்தி நான்கு மணி நேரம் தேவ தூதர்கள், சேனைகளின் கர்த்தர், பரிசுத்தர் பரிசுத்தர் என்று சொல்லக்கூடிய அந்த தூத கணங்களின் மத்தியில் வாசம் பண்ணுகிற தேவன் தான் நம்முடைய பரிசுத்த தேவன். எனவே நாம் யாரை ஆராதிக்க வேண்டும், யாரை புரிந்து கொண்டு ஆராதிக்க வேண்டும்? தேவனை ஆராதிக்க வேண்டும். ஏனென்றால் அவர் ஒருவரே நம்மை படைத்தவர், அவரே சிருஷ்டி கர்த்தர், அவரே நம்மை உருவாக்கினபடினால் நாம் அவரையே நாம் ஆராதிக்க கடமைப்பட்டவர்களாக காணப்படுகிறோம். இந்த தேவன் பல்வேறு விதங்களில் பல்வேறு விதமாக வந்து வெளிப்பட்டார். அதிலே அவர் தேவனாக இந்த உலகத்தை உருவாக்கினார். பின்னாட்களிலே அவர் ஏகோவாக அறியப்படுகிறார். தொடர்ந்து யெகோவா ஈரேயாக, யெகோவா ரஃபாவாக, யெகோவா ஷம்மாவாக, யெகோவா சிட்கேனுவாக, யெகோவா ரூபாவாக, இன்னும் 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 எத்தனையோ நாமங்களில் அவர் அறியப்படுகிறார். குறிப்பாக அடிமைத்தலை விடாக எகிப்திலே இஸ்ரவேல் ஜனங்கள் இருக்கும் பொழுது அவர் விடுதலை நாயகனாக அவர் அந்த ஜனங்களை வந்து விடுவிக்கிறார். தொடர்ந்து விடுவித்து அப்படியே வனாந்தரத்தில் அவர்களை விட்டுவிட்டு போய்விடவில்லை. அங்கு பகலிலே மேக ஸ்தம்பமாகவும் இரவிலே அக்கினி ஸ்தம்பமாகவும் அவர்களோடு கூட அவர் நடைபயின்றார். அவருடைய எல்லா தேவைகளையும் அவர் சந்திக்கிற ஒரு தேவனாக காணப்பட்டார். தொடர்ந்து வேதத்தில் ஒவ்வொரு புத்தகத்திலும் ஆண்டவர் வித்தியாசமான முறைகளில் தம்முடைய கிரியையின் மூலமாக தம்முடைய நாமத்தை வெவ்வேறு விதங்களில் வந்து அவர் காண்பித்து வருகிற காணுகிறோம். எனவே இப்பேற்பட்ட நன்மைகளை செய்யக்கூடிய நம்முடைய தேவனை அவருடைய நாமத்தின்படி அவரை புரிந்து துதிப்பது நமக்கு ஏற்றதாய் காணப்படுகிறதா இருக்கிறது. இதே பழைய ஏற்பாட்டில் ஏகோவாக அறியப்பட்ட அந்த தேவன் புதிய ஏற்பாட்டில் இயேசுவாக அறியப்படுகிறார். எனவே நாம் எல்லோருமே எப்பொழுதும் சொல்வோம் yesu என்று சொல்லி. இந்த இயேசுவாய் அவர் அறியப்படுகிறபடினாலே இந்த இயேசுவை நாம் தொழுது கொள்ள நாம் கடமைப்பட்டவர்களாக காணப்படுகிறோம். எனவே முதலாவதாக நாம் யாரை தொழுது கொள்கிறோம் என்கிற புரிதல் வேண்டும். யாரை தொழுது கொள்ள வேண்டும்? அண்ட சராசரங்களை உருவாக்கின தேவனை நாம் தொழுது கொள்ள வேண்டும். இரண்டாவதாக நாம் தொழுது கொள்கிற இந்த ஆண்டவரை புரிந்தால் மட்டும் போதாது, அறிந்தும் கொள்ள வேண்டும். எப்படி அறிந்து கொள்ள முடியும்? ஒரு நபரோடு கூட தொடர்ந்து பழகும் போதுதான் அவருடைய நிறை குறைகளை வந்து நாம் கற்றுக்கொள்ள முடியும். குறிப்பாக வந்து ஒருவரை குறித்து திடீரென்று நம்ம ஏதாவது நாலு வார்த்தை நல்ல விதமாக சொல்லுங்க என்று சொன்னால் அவரை நன்கு அறிந்த ஒருவரை அழைத்து தான் சொல்வார்கள். இவரை குறித்து ஒரு திருமண வைபவத்தில் எதிலோ அந்த பெண்ணை பற்றியோ மாப்பிள்ளையை பற்றியோ அவரை குறித்து பேசுங்கள் என்று சொல்வார்கள். அறிமுகம் இல்லாத ஒரு நபரை வந்து அழைத்து வந்து பேச சொல்ல மாட்டார்கள். அதே போல நாம் ஆண்டவரை அறிந்திருக்க வேண்டும். அவரை அறிந்திருந்தால் மாத்திரமே அவரை நாம் துதிக்க முடியும். அவரை நன்கு அறிந்திருந்தால் மாத்திரமே அவரை நாம் தொழுது கொள்ள முடியும். எப்படி அறிந்து கொள்ள முடியும்? இந்த வேதத்தின் மூலமாகத்தான் அறிந்து கொள்ள முடியும். நமக்கு அழகான அற்புதமான ஒரு வேதத்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இதில் ஆண்டவருடைய அத்தனை குணாதிசயங்கள் உண்டு. தேவனுடைய அத்தனை நமக்கு செய்யக்கூடிய அனைத்து நன்மையான காரியங்கள் உண்டு. நமக்கு முன்பாக ஓடின பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையில தேவன் செயல்பட்ட செயல்பாடுகள் உண்டு, நிறைவேற்றப்பட்ட தீர்க்க தரிசனங்கள் உண்டு. இவைகளெல்லாம் படிக்கும் பொழுது நமக்குள்ளாய் ஒரு விசுவாசம் உண்டாகும். நமக்குள்ளாய் ஆண்டவரை பற்றி தானே அறிதல் இன்னும் அதிகமாகும். அப்பொழுது நம்முடைய தொழுகையும் ஸ்தோத்திரமும் அர்த்தமுடையதாய் காணப்படும். அப்படி இல்லாவிட்டால் நம்முடைய tholugai அநேக நேரங்களிலே ஆகாயத்தில் சிலம்பம் பண்ணுவது போலதான் காணப்படுகிறது. ஒரு ஆலய ஆராதனையில ஸ்தோத்திரம் பண்ணுங்கள் என்று சொல்லப்போனா வரட்டுத்தனமாக ஸ்தோத்திரம் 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 என்று நாம் சொல்லி முடித்து விடுவோம். அல்லது ஒருவர் யாராவது ஒருவர் உற்சாகப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும் ஆராதிப்பதற்காக. நன்றாக பாடல் பாடுங்க, நல்லா ஸ்தோத்திரம் பண்ணுங்க, நல்லா கரங்களை தட்டுங்க, நன்றாக கரங்களை உயர்த்துங்கள் என்று சொல்லி யாரோ ஒருவர் பின்னாடி இருந்து நம்மை தள்ளிக்கொண்டே இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை காணப்படும். இதற்கு ஒரே ஒரு காரணம், இந்த ஆண்டவரை நாம் அறிந்து கொள்ளாமல் இருப்பதே. எப்படி அறிந்து கொள்ளாமல் இருக்கிறோம்? வேதத்தின் மூலமாக அவளை அறிந்து கொள்ளாமல் இருக்கிறபடினாலே நம்மால் ஆண்டவரை துதிக்க முடியவில்லை.
எனவே அநேக நேரங்களில் நம்முடைய ஆராதனை வந்து நமக்கு ரொம்ப சோர்வை உண்டாக்கக்கூடிய ஒரு காரியமாய் காணப்படுகிறது. ஆராதனை நேரங்களில் அநேகர் வந்து அந்த ஆராதனையை ஒரு அசட்டையான ஒரு வேலையை போல கருதுவது வந்து நாம் அநேக நேரங்களில் வந்து நம்ம பார்த்திருக்கிறோம். காரணம், அவருடைய இருதயத்தில் ஆண்டவரை குறித்துதான எந்த விதமான காரியங்களில் தேவனை ஒரு உன்னதமானவராக, உயர்ந்தவராக, மேன்மையானவராக, மகிமையானவராக, பரிசுத்தராக அவர்கள் கண்டிருந்தால் ஒழிய அவர்கள் இருதயத்தில் இருந்து அந்த வார்த்தைகள் வந்து வெளியே விழாது. உதாரணம் பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து எங்கள் அப்பா அம்மா ரெண்டு பேருமே வந்து அவங்க டீச்சர்ஸ் தான். அவங்க எங்களுடைய விடுமுறை நாட்களை வந்து அவங்களோட ஸ்கூலுக்கு போயிடுவோம். அப்பா வந்து ரெண்டு பேருமே தமிழ் பண்டிட்ஸு. அவங்க வந்து திருக்குறள் வந்து பிள்ளைங்களை ஒப்பிக்க சொல்லுவாங்க, ஆத்திச்சூடி ஒப்பிக்க சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த நம்பர் ஒன் ஸ்டூடெண்ட் இருப்பான்ல, அது சொன்ன உடனே டக்குன்னு நினச்சி கட கட கடன்னு எல்லாம் சொல்லி முடிச்சிருவாங்க. அடுத்து ஒவ்வொருத்தராக சொல்லும் போது இந்த பின்னாடி வரக்கூடிய அந்த மாணவர்கள் என்ன செய்வாங்க, ரொம்ப திக்கி தடுமாறி சொல்லுவாங்க. காரணம் என்னென்னா, அவங்க அந்த திருக்குறளை படிக்கலை, அதை புரிஞ்சுக்கலை, அதை அறிந்து கொள்ளாதபடினால தான் அவங்க தடுமாறுறாங்க. ஆனால் அந்த நம்பர் ஒன் ஸ்டூடெண்ட் சொன்ன மாத்திரத்தில் அது முழுமையாய் சொல்லி முடித்து விட்டு அவன் அமர்ந்து விடுவான். அதே போல தாங்க நீங்கள் ஆராதனை வேலையாக இருக்கட்டும், ஒருவேளை ஆவிக்குரிய கூட்டங்களுக்கு நீங்கள் போவதாக இருக்கட்டும், தனிப்பட்ட உங்களுடைய ஜெப நேரமாக இருக்கட்டும், உங்களுடைய துதி ஸ்தோத்திரத்தில் ஒரு திக்கலும் ஒரு திணறலும் இருக்குன்னா அதுக்கு முழு முதற் காரணம் உங்களுக்கு வேத அறிவு இல்லை. ஆண்டவரை பற்றி தானே அந்த அறிவு இல்லாதபடினால நம்மளால் ஆண்டவரை துதிக்க முடியல. சட்டியில் இருந்தால் தானங்க அகப்பையில் வரும். ஆண்டவரை பட நன்றி நம்முடைய உள்ளத்துக்குள்ள இருக்கணும். ஆண்டவருடைய அந்த நாம மகத்துவங்களை நம்ம அறிந்திருந்தால் ஒழிய நம்மளால் ஆண்டவரை துதிக்க முடியாதான். எனவே தான் ஆலய ஆராதனையை வந்து அநேகருக்கு வந்து ரொம்ப போர் அடிக்குது. ஏன் இவ்வளோ நேரம் பாட்டு பாடுறாங்க, ஏன் இவ்வளோ நேரம் ஸ்தோத்திரம் சொல்கிறாங்க, ஏன் இவ்வளோ இசைக்கருவிகளை வைக்கிறாங்க, இவ்வளோ சத்தமாக பாடுறாங்கன்னு சொல்லி அவங்க முறுமுறுத்து கொண்டே இருப்பாங்க. ஏன்னு சொன்னால் அவருடைய இருதயத்தில் தேவனுடைய வார்த்தை இல்லை. ஏன் தேவனுடைய வார்த்தை இல்லை? அவள் வேதத்தை ஒழுங்காக படிப்பதில்லை, ஒழுங்காக ஆலய ஆராதனைக்கு போவதில்லை, கர்த்தருடைய வார்த்தைகளை தொடர்ந்து அவர்கள் கேட்பதில்லை. எனவே அவர்களுக்குள்ளாய் ஆண்டவரை கட்டிதான அறிதல் இல்லை. எனவே அவர்களால் ஸ்தோத்தரிக்க முடியவில்லை. மூன்றாவதாக, யார் இந்த ஆராதனையும் ஸ்தோத்திரத்தையும் செய்ய வேண்டும்? முதலாவதாக நாம் ஆராதிக்கிற ஆண்டவரை புரிந்து ஆராதிக்க வேண்டும். இரண்டாவதாக அறிந்து ஆராதிக்க வேண்டும். மூன்றாவதாக யார் ஆராதிக்க வேண்டும்னா எல்லோரும் ஆராதிக்க வேண்டும். ஆராதனை என்று சொன்ன உடனே நம்ம நினச்சிக்குவோம் இது பாடகர் குழுவிற்கு தான், அல்லது இசைக்கருவியை வாசிக்கிறவங்களுக்கு தான், அழகாக பாடுறவங்களுக்கு தான், ஆராதனைக்குன்னு சிலர் இருக்காங்க அவங்களுக்கு தான். இல்லை, இந்த உலகத்தில் உருவாக்கப்பட்ட ஒவ்வொருவருமே ஆண்டவரை துதிப்பதற்காக, ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுவதற்காக தான் உருவாக்கப்பட்டிருக்கிறோம். இதைத்தான் முதலாவது வசனத்தில் நாம் பார்த்தோம். இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்று சொல்லி ஆண்டவரை துதிப்பதற்காகவே நாம் உருவாக்கப்பட்டவர்கள். பெரியோர் முதற்கொண்டு சிறியோர் வரை ஆண்டவரை நாம் ஸ்தோத்தரிக்க வேண்டும், ஆண்டவரை நாம் துதிக்க வேண்டும். இது ஏதோ பெரியோர்களுக்கு மாத்திரம் என்று சொல்லக்கூடாது. அநேக நேரங்களில் இது சின்ன பிள்ளைங்க தான் பாட்டு பாடணும், நாம் மௌனமாக இருக்க வேண்டும் என்றில்லை, எல்லோரும் ஆண்டவரை துதிக்க வேண்டும். இதற்கான ஒரு உதாரணத்தை நம் வேதத்திலிருந்து வாசிப்போம், எடுத்துக்கொள்வோம். மத்தேயு இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். முன்னடப்பாரும் பின்னடப்பாரும் ஆகிய திரளான ஜனங்கள் தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா, கர்த்தரின் நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர், உன்னதத்திலே ஓசன்னா என்று சொல்லி ஆர்ப்பரித்தார்கள். இந்த நிகழ்வு நம்ம எல்லாரும் அறிந்ததுதான். ஈஸ்டர் பண்டிகைக்கு முதல் வாரத்தில் வந்து குருத்தோலை ஞாயிறு என்று சொல்லி நம்ம அனுசரிப்போம். அன்றைக்கு ஆண்டவர் அடிக்கப்படுவதற்கு சில நாட்களுக்கு முன்பாக எருசலேம் நகர வீதிகளிலே அவர் பவனி வருகிறார். எதில் வருகிறார்? அவர் ஒரு கழுதை குட்டியின் மேல் வந்து பவனி வருகிறார். அப்பொழுது ஒரு குழுவினர் ஆண்டவரை பார்த்து இப்படியாக வந்து அவர்கள் துதிக்கிறார்கள், தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா என்று சொல்லி. இங்கே நாம் கவனிக்க வேண்டியது ஒன்றுனா, இவர்கள் இந்த இடத்துல தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா என்று அவர்கள் சொல்லியிருக்க கூடாது. அவர்கள் எப்படி வாழ்த்திருக்க வேண்டும்? மரியின் மகனே என்று வாழ்த்திருக்க வேண்டும், அல்லது யோசேப்பின் குமாரனே என்று வாழ்த்திருக்க வேண்டும். காரணம், அவர் அங்கே பிறந்து அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இப்பொழுது அவர் அந்த கழுதையின் மீது பவனி வந்து கொண்டிருக்கிறார். ஆனால் யார் சொல்லிக் கொடுத்தது அந்த ஜனங்களுக்கு இவர் தாவீதின் குமாரன் என்று சொன்னால்? அவர்களுக்கு அவர்கள் முற்பிதாக்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். அவர்கள் ஜெப ஆலயத்திற்கு போகும் பொழுது அந்த வேதபாரகர்கள் அவர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். காரணம், அன்றைக்கு நம்மை போல அவர்களுக்கு தனிப்பட்ட விதத்தில் வேதம் கிடையாது. ஜெப ஆலயத்தில் தான் அவர்களுக்கு தோரா என்கிறதான அந்த வேத புத்தகம் இருக்கும். அதை கேட்டு அவர்கள் என்ன புரிந்து கொண்டார்கள் என்று சொன்னால், என்ன அறிந்து கொண்டார்கள் என்று சொன்னால், நம் மத்தியிலே பிறந்தாலும் நம்மத்திலே வாழ்ந்தாலும் இன்றைக்கு நம் முன்பாக பவனியாக வந்து கொண்டிருக்கிற இவர் சாதாரணமானவர் அல்ல, இவர்தான் தாவீதின் வம்சத்தில் வந்த ராஜா என்று சொல்லி அவர்கள் அறிந்திருந்தபடினால, வேத வசனத்தை நன்றாக கற்று அறிந்திருந்தபடினால அந்த வார்த்தையை சொல்லி அவர்கள் வாழ்த்துவதை காணுகிறோம். யார் வாழ்த்துகிறார்கள்? பெரியோர்கள் வாழ்த்துகிறார்கள். ஏனென்று சொன்னால் பெரியோர்கள் அவர்கள் நன்கு கற்று அறிந்து ஆண்டவரை புரிந்து இப்பொழுது புகழ்கிறார்கள். ஆனால் நாம் பின்பாக பார்ப்போம் என்று சொன்னால், இதே இருபத்தி ஓராம் அதிகாரம் பதினைந்து பதினாறாவது வசனத்தை வாசிக்கின்றேன். அவர் செய்த அதிசயங்களையும் தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா என்று தேவாலயத்திலே ஆர்ப்பரிக்கிற பிள்ளைகளையும் பிரதான ஆசாரியரும் வேதபாரரும் கண்டு கோபமடைந்து அவரை நோக்கி, இவர்கள் சொல்லுகிறதை கேட்கிறீரோ என்றார்கள். அதற்கு yesu, ஆம் கேட்கிறேன், குழந்தைகளுடைய வாயினாலும் பாலகருடைய வாயினாலும் துதி உண்டாகும்படி செய்தீர் என்பதை நீங்கள் ஒரு காலும் வாசிக்கவில்லையா என்றார். இந்த பகுதியில் பார்க்கிறோம், முன்பதாக அவங்க பெற்றோர்கள் துதிச்சாங்க, பெரியோர்கள் துதிச்சாங்க. இந்த இடத்தில் குழந்தைகள் துதிக்கிறார்கள், பாலகர்கள் துதிக்கிறார்கள். யார் இந்த ஆண்டவரை துதிக்கணும்னு சொல்லி கொடுத்துனா அந்த பெற்றோர் சொல்லி கொடுத்தாங்க. நம்முடைய பிள்ளைகளுக்கு வேறு யாருமே முன்மாதிரி கிடையாதுங்க. நாம் நாம் மாத்திரமே. நாம ஆண்டவரை துதிப்போனா பிள்ளைங்க துதிக்கும், நாம கை தட்டுவோனா பிள்ளைய கை தட்டுவோம், நாம் கரங்களை உயர்த்துவோனா பிள்ளைகள் கரங்களை உயர்த்துவோம். நாம நல்ல விதமாய் ஆண்டவருடைய காரியங்களை குறித்து பேசுவோம் என்று சொன்னால் நம்முடைய பிள்ளைகளும் பேசும். இங்கே இந்த பெற்றோர் என்ன மொழியில ஆண்டவரை அவங்க துதிச்சாங்களோ அதே வார்த்தைகளை இந்த பிள்ளைகள் சொல்லுகிறதை காணுகிறோம். பதினைந்தாம் வசனத்துல பார்க்கிறோம், தாவீதின் குமாரனுக்கு ஓசனா என்று சொல்லி. சின்ன பிள்ளைங்க, இளம் பிள்ளைகள், ஆனால் அவங்களுக்கு எப்படி துதிக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் கற்றிருந்தார்கள். யார் மூலமாக? பெற்றோரின் மூலமாக, பெரியோர்கள் மூலமாக அவர்கள் கற்று அதே ஒரு துதியை வந்து அந்த பிள்ளைகள் ஏறெடுப்பதை காணுகிறோம். இன்றைக்கு நம்மை பார்த்த ஒரு கேள்வி, நம்முடைய பிள்ளைங்க என்னங்க சொல்றாங்க? நம்முடைய பிள்ளைகளோட வாயில என்ன வார்த்தை வருகிறது? நம்முடைய பிள்ளைகளை எப்பேற்பட்ட துதி வருகிறது? இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகள் எதை குறித்து அதிகமாக பேசுறாங்க? சினிமா கதாநாயகர்களை குறித்து பேசிக்கொண்டே இருக்கிறார்களா? அல்லது விளையாட்டுத்துறையில் அவர்களுக்கு பிடித்தமான அந்த விளையாட்டு வீரரை குறித்து அதிகமாய் பேசுகிறார்களா? அல்லது தன்னுடைய நண்பனை குறித்து அதிகமாய் பேசுகிறார்களா? சிலருக்கு உணவுப் பொருளை குறித்து பேசுவதே இன்பமாக இருக்கும், அதே பேசுகிறார்களா? அல்லது உங்களுடைய பிள்ளைகள் வந்து எப்பொழுதுமே செல்போனோடையே அவர்கள் வந்து வாழ்ந்து கொண்டு அதை குறித்து புகழ் பாடி கொண்டிருக்கிறார்களா? இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகளோட வாயில எது காணப்படுகிறது? ஆண்டவரை துதிக்கும் துதி இருக்கிறதா? நம்முடைய பிள்ளையோட வாயில ஸ்தோத்திரம் இருக்கிறதா? நம்முடைய பிள்ளையோட வாயில அல்லேலூயா சத்தம் கேட்கிறதா? இதுக்கு யார் பொறுப்பு? நாம் மாத்திரமே பொறுப்பு. நாம் ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணும் என்று சொன்னால், நான் ஒரு மெய்யான தெய்வத்தை கண்டுகொண்டு அவரை ஆராதிக்க புறப்படுவோம் என்று சொன்னால் நம்முடைய பிள்ளைகள் நம் பின்பாக வருவார்கள், நம் குடும்பம் நம் பின்பாக வரும். எனவே இந்த நாளில் ஆண்டவர் நம்மோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். நம்மை உருவாக்கினதன் நோக்கத்தை ஆண்டவர் இன்னும் ஒரு விஷயம் ஞாபகப்படுத்துகிறார். இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார் என்று சொல்லி அநேக நேரங்களை நம்ம நினச்சிக்கொள்ள, நான் என் குடும்பத்துக்காக தான் பிறந்தேன், என் குடும்பத்துக்காக தான் வாழ்றேன்னு சொல்லி. இல்லை பிரியமானவர்களே, நாம் ஆண்டவருக்காக படைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த குடும்பம் எல்லாம் நமக்கு அவசியம்தான். அதை காட்டிலும் மேன்மையான ஒன்று உண்டு, ஆண்டவரை தொழுது கொள்வது, ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுவது, ஆண்டவரை வாழ்த்துவது, அவருடைய நாமங்களை ஆண்டவரை அறியாத ஜனங்களுக்கு பிரசித்தம் பண்ணுவது. இந்த அருமையான நேரத்தில் ஆண்டவர் நம்மோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். இவ்வளவு நாட்கள் நம்முடைய துதியும் ஆராதனையும் எப்படி இருந்ததுன்னு சொல்லி எனக்கு தெரியாது. ஆனால் இந்த நல்ல ஆண்டவருடைய சமூகத்தில் குடும்பமாக நம்ம அர்ப்பணிப்போம். ஆண்டவரே, நான் உம்மை புரிந்து கொண்டு உம்மை ஆராதிக்க விரும்புகிறேன். ஆண்டவரே, உம்மை இன்னொன்று ஆழமாய் அறிந்து கொள்ள விரும்புகிறேன். ஆண்டவரே, நான் குடும்பமாய் உம்மை சேவிக்க விரும்புகிறேன் என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் அர்ப்பணிப்போம். எப்பொழுதுமே எனக்கு பிடித்தமான யோசுவா சொன்ன அதே கூற்றை மறுபடியுமாய் உங்கள் முன்பாக நான் சொல்ல விரும்புகிறேன். நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்று சொல்லி. எனவே இந்த நாளில் நாம் குடும்பமாய் ஆண்டவரே உம்மையே நாங்கள் ஆராதிப்போம். நாங்கள் எங்களுடைய காலத்தில் மட்டுமல்ல, தலைமுறை தலைமுறையாய் நீர் மாத்திரமே எங்கள் தேவனாயிருப்போம் என்று சொல்லி குடும்பமாய் ஆராதிப்போம். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வாராக. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை நமக்கு ஆசீர்வாதமாக மாற்றி தருவாராக. ஆமென்.